நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வில்லெடுக்கும் வேடனார் விழியெடுத்து பூசினார் சொல்லடிக்கு பித்தனாய் சுந்தரனார் ஏசினார். சொல்லி நிற்கும் தமிழினால் துதித்து உன்னை பேசுவேன் கல்வி செல்வம் யான் பெற கனிந்தருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வில்வயத்திரம் கிள்ளியே வீசி வைத்த வானரம் வேந்தனாகும் வண்ணமே விரியமைத்த ஈசனே. சொல்லி நிற்கும் பாடல்கள் சூட்டினேன் உன் பாதமே சூழ்வதெல்லாம் நன்மையாய் சொல்லி வா நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. விண்ணிருக்கும் தேவர்கள் வேதனை தவிர்க்கவே கண் திறந்து மூடினாய் கந்த வேலன் தோன்றவே. மண் பிறந்த யானுமே மனங்கசிந்து பாடினேன் கண்மலர்ந்து என்னையும் காத்தருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருவையாற்று ஈசனாய் சித்திரை திருவிழா திருத்தலங்கள் ஏழிலே தேரும் சஞ்சநாதனே. அருமையான தமிழினால் ஐயா உன்னை பாடினேன் அருகிருந்து நாளுமே ஆண்டருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சனி நடத்தும் திசையிலே சங்கடங்கள் ஏகமாம் தர்மசாஸ்திர ஏழரை சஞ்சலங்கள் தூபமாம். இனி நடக்கும் யாவுமே இனியதாக மாறவே சனி மனத்தை மாற்றுவாய் சபையில் ஆடும் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கற்றவர்கள் நாவிலும் கவியுரைக்கும் பாவிலும் நற்றவர் தனத்திலும் நன்மனந்திடத்திலும் அற்புதம் நிகழ்த்திடும் ஐயனே அடைக்கலம் நற்பலம் எனக்கருள் நாதனே நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
தொட்டதெல்லாம் துலங்கவும் சொல்லும் வார்த்தை வெல்லவும் பட்ட துன்பம் தீரவும் பன்னலங்கள் சேரவும் செட்டு இந்த சேவுகன் செந்தமிழ் சிறக்கவும் கட்டியங்கள் கூறி நீ கனிந்து வா நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.